அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய நாடாளுமன்றம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது பகுதி 5ல் 79லேருந்து 122 வரைக்கும் நாடாளுமன்றத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நாடாளுமன்றம் தொடர்பான அனைத்து விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் நாடாளுமன்றத்தில் 3 பகுதிகளை உள்ளடக்கியது. ஸோ அதில் குடியரசுத் தலைவரும் வருவார். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதியா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதி தான். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாடாளுமன்றத்தில் 3 பகுதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா. இந்த ராஜ்யசபா இதை என்னன்னு சொல்கிறாங்க? மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க. அதற்கு இன்னொரு பேர் மேலவை. அடுத்து வந்து லோக்சபா அப்படிங்கிறது மக்களவைன்னு சொல்லுவாங்க. அதை கீழவை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது ஈரவை சட்டமன்றம். ஸோ ஈரவை சட்டமன்றம் கொண்ட அமைப்பாக உள்ளது. ஸோ இதே தான் நம்ம மாநிலங்களை ஸ்டேட்டில் பார்க்குறப்பையும் வரும். நம்ம அதை அங்கே பார்த்துக்கலாம். அடுத்த ஃபர்ஸ்ட் வந்து மாநிலங்களவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாநிலங்களவையில் ராஜ்யசபா, அதாவது இது அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் தான் இந்த மாநிலங்களவை. இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 ஸ்டேட்டு ப்ளஸ் சட்டமன்றம் கொண்டுள்ள 2 யூனியன் டெரிட்டரியுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய அவை தான் இந்த மாநிலங்களவை. இதில் டோட்டலாக 250 உறுப்பினர்கள் வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கலாம். தற்போதைய நிலைமையில 245 பேர் இருக்காங்க. அடுத்தா இதில் வந்து 238 பேரை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மாநில அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஸோ இது என்ன தேர்தல் முறைன்னு கேட்கலாம். மறைமுக தேர்தல் முறை தான். ஸோ வந்து இது மறைமுக தேர்தல் முறை, நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அந்த சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்தாக வெறும் இன்னொரு 12 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறார். இன்னொரு 12 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறார். அது எதன் அடிப்படையிலனா இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை, சமூக சேவை போன்ற பல்வேறு துறைகளில் சிறந்தவங்களை கூப்பிடுறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் அவர்களாக இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவங்களுடைய ஒய்ஃப் ஜெயா பச்சன் அவங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எம்பியாக இருந்திருக்காங்க, மாநிலங்களவையோட எம்பியாக இருந்திருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள், ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா எம்பியாக இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்திய குடிமகன், 30 வயது பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். அவர் எந்த ஒரு அரசாங்கத்தோட பதவியில் ஊதியம் வாங்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை சரியில்லாதவர், அந்த மாதிரி கடனை திருப்பி கொடுக்காதவர், இந்த மாதிரி ஆள் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து நாடாளுமன்றத்தால் அப்பப்போ சில தகுதிகள் போடப்படும், அதனை அவங்க வந்து பூர்த்தி பண்ணியிருக்கணும். அடுத்ததாக அவர் எந்த ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ பதவியில் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான தகுதிகள். அடுத்து மாநிலங்களவை உறுப்பினரோட பதவிக்காலம். ஸோ மாநிலங்களவை பொறுத்த வரைக்கும் நிரந்தர அவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னா மாநிலங்களவையை கலைக்க முடியாது. மாநிலங்களவை அப்படிங்கிறத கலைக்க முடியாது. ஸோ மாநிலங்களோட உறுப்பினர்களோட பதவிக்காலம் பொறுத்த வரைக்கும் 6 ஆண்டுகள். ஸோ மாநிலங்களோட பதவிக்காலம் 6 ஆண்டுகள். இதில் 3ல் ஒரு பங்கு, 3ல் ஒரு பங்கு டோட்டலாக ஒரு 240 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 3ல் ஒரு பங்கு அப்படின்றது எவ்வளோ வரும்? ஸோ வந்து பார்த்தோன்னா 80 பேர். இந்த 80 பேர் பார்த்தீங்கன்னா எவ்ரி 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸு, ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ரிட்டையர் ஆவாங்க. இதனால் ஏற்படக்கூடிய காலி இடங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய மாநில அரசாங்கங்களை தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாநிலங்களவையுடைய தலைவர் துணை குடியரசுத் தலைவர், அவர் தான் பதவி வழியில் தலைவராக இருக்கார். நெக்ஸ்ட் வந்து அதனுடைய மாநிலங்களவையோட துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, அதாவது துணை சபாநாயகர்னு சொல்லப்படக்கூடிய மாநிலங்களவையோட துணைத் தலைவர் அவர் யாருன்னா மாநிலங்களோட எம்பி. இவரை வந்து அவங்களே வந்து மாநிலங்களவையில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இவங்களுடைய தேர்தல் ஒற்றை மாற்று விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை. இது என்னன்னு சொல்லி போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா இந்த தேர்தல் முறை மறைமுக தேர்தல் முறை, நேரடியான தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுறது கிடையாது. அடுத்த மாநிலங்களவை என்ன பண்ணும்? ஸோ வந்து எந்த ஒரு மசோதாவும், எந்த மசோதா, நிதி மசோதாவை தவிர, ஏன் அப்படின்னா நிதி மசோதா தொடர்பான அதிகாரம் முழுவதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை எம்பிக்கு வந்து கொடுக்கப்படுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களால அதை ஹோல்டு மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்த வந்து 6 மாதங்களுக்கு மேலே ஒரு மசோதா மாநிலங்களவையில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலான்னா அவர் கூட்டு கூட்டத்தை கூட்டி அந்த மசோதாவை முடிச்சு வைக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்ததாக அரசமைப்பு சட்டத்திருத்தத்துக்கான மசோதாவை மாநிலங்களவையும் சேர்ந்து தான் நிறைவேற்றியாகணும். கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லப்படக்கூடியதை அவங்களும் சேர்ந்து தான் நிறைவேற்றியாகணும். நெக்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் போன்றோர் தேர்தலில் பங்கேற்கிறாங்க. அடுத்ததாக இந்த பதவி நீக்க செயல்முறை இம்பீச்மெண்ட் அப்படிங்கிறதுலையும் இவங்க பங்கேற்பாங்க. இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்களோட பதவி நீக்க செயல்முறையெல்லாம் இவங்களையும் இவங்களோட அதிகாரமும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஸோ மாநில அரசு பட்டியல். ஸோ இந்த மாநில அரசு பட்டியல் இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து பொது பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல் அப்படின்ற மாதிரி 3 பட்டியல் இருக்கும். அதில் மாநில அரசு பட்டியலில் ஏதோ சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா மாநிலங்களவையால் தான் பண்ண முடியும். அதில் 2/3, அதாவது 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் மாநிலங்களவையில் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த மாநிலங்களவை பட்டியலிருந்து மாநில பட்டியலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் சேஞ்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து அகில இந்திய பணிகளை உருவாக்க நீக்க அதிகாரம் பெற்ற அமைப்பு மாநிலங்களவை. எக்ஸாம்பிள் இப்போ IAS, IPS அந்த மாதிரி பதவிகள் இருக்குல்ல, அதே மாதிரி இவங்களா ஒரு புதுசாக ஒரு சர்வீஸை உருவாக்கணும் அப்படின்னா அதை மாநிலங்களவையால் தான் உருவாக்க முடியும். ஸோ மக்களவையால் உருவாக்க முடியாது. நெக்ஸ்ட் நிதி மசோதா அப்படின்னா என்ன அப்படின்னா, நிதி மசோதான்றது அரசு செலவு செய்யறதுக்காக போடப்படக்கூடிய பில்லு. ஸோ இதை வந்து பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைக்கு தான் இதற்கான அதிகாரம் இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு இந்த மசோதாவை கொண்டு வர்றாங்க. இது சட்டமாக மாறினா தான் பணத்தை எடுக்க முடியும். சட்டமாக மாறினா 2 அவையும் ஓட்டு போடணும். அப்படி இருக்க சூழ்நிலையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய அவை இந்த பில்லை பாஸ் பண்ணிட்டு மாநிலங்களவைக்கு அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை மாநிலங்களவையில் இப்போ வந்து எந்த கட்சி மக்களவையில் அனுப்பிச்சோ அவங்க மாநிலங்களவை பெரும்பான்மை இல்லைன்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இந்த பில்லை நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. 14 நாள் மேக்சிமம் ஒப்புதல் அளிக்காமல் வச்சிருக்கலாம். அதுக்கு மேலே என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சட்டமாக மாறிடும். நெக்ஸ்ட் அடுத்ததாக மக்களவை. ஸோ மக்களவை அப்படின்றது லோக்சபா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவை தான் மக்களவை. இதனுடைய உறுப்பினர்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 552 வரைக்கும் இருக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் 530 பேர் வந்து இப்போ கரண்ட் வந்து 545 பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து 530 பேர் பல்வேறு மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 13 உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இப்போ அது கிடையாது. ஸோ இப்போ வந்து இது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 2020லேருந்து இதை கேன்சல் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து மக்களவை உறுப்பினருக்கான தகுதிகள் என்னென்ன? இந்திய குடிமகனாக இருக்கணும், 25 வயதிற்கு கம்மியாக இருக்கணும். அடுத்து வந்து நாட்டோட ஒரு பகுதியில் அவரோட பேர் வந்து பட்டியல் இடம்பெற்றிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஊதியம் பெறக்கூடாது. அப்புறம் அந்த மனநிலை சரியாக பெற்ற கடன் திருப்பி கொடுக்க முடியாதவரை இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் அடுத்து இவருடைய பதவிக்காலம், அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 5 வருடம் மட்டும்தான் இவருடைய பதவிக்காலம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவர் ரிசைன் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால தான் இந்த அவையை பொறுத்த வரைக்கும் இது நிரந்தர அவை கிடையாது. இந்த மக்களவையை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் நினைச்சா கலைக்க முடியும், பெரும்பான்மை இல்லைன்றப்பையும் கலைக்க முடியும். நெக்ஸ்ட் அடுத்தது தேர்தல். ஸோ இது உங்களுக்கான தேர்தலாக நடத்தக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பு தான். இது ஒரு சுதந்திர அமைப்பு. இவங்க வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் பின்பற்றப்படுறாங்க. அவங்க தான் ஓட்டு போடுறதெல்லாம் முடிவு பண்ணுறது. அப்படின்னா என்னென்னா, வயது வந்தோர் வாக்குரிமைனா 18 வயது நிரம்பிய ஒருவர். ஸோ அவங்களுக்கு வந்து வேறு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஆணாக இருக்கணும், பெண்ணாக இருக்கணும், அடுத்து இந்த இவ்வளோ சம்பாதிக்கணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இந்தியாவில் 18 வயது நிரம்பினா யாராக இருந்தாலும் ஓட்டு போட முடியும். இதை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் 326 ஆர்டிகல் 326 யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்றத பற்றி சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து மக்களவை, மாநிலங்களவை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி மாநிலங்களவை ஆல்ரெடி பார்த்தாச்சு. மக்களவை என்ன பண்ணும்? எல்லா மசோதாவையும் மக்களவையில் நிறைவேற்ற முடியும், நிதி மசோதாவையும் சேர்த்து. அடுத்து குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி வந்து பதவி நீக்க விவகாரம் அவங்களுக்கு இருக்க அதே அதிகாரம் இங்கேயும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சட்ட திருத்த மசோதாவை அவங்க மாதிரி இவங்களும் சமமான அதிகாரம் இவங்களுக்கு இருக்குது, அதை நிறைவேற்றுறதுக்கு. அடுத்ததாக இம்பீச்மெண்ட், பழிச்சாட்டுதல் முறைக்கும் இவங்களுடைய அதிகாரம் இருக்குது. அடுத்ததாக நம்பிக்கை இல்லா தீர்மானம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை லோக்சபாவில் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். ஏன், என்ன காரணம்? அறிமுகப்படுத்த முடியும். என்ன காரணம் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக தான் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியும். ஸோ அப்போது அதை லோக்சபாவில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். அது நிறைவேறிடுச்சுன்னா அந்த பிரதம அமைச்சர் மற்றும் அவங்களுடைய அமைச்சர்கள் ராஜினாமா செய்யணும். நெக்ஸ்ட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்களை பற்றி சொல்கிறாங்க. டோட்டலாக மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள், மக்களவையை பொறுத்த வரைக்கும் 39 உறுப்பினர்கள். தற்போதைய நிலையில் இந்த மக்களவைக்கான எலெக்ஷன் தான் நடக்க போகுது. அடுத்து சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் மக்களவையோட தலைமை ஏற்று நடத்தக்கூடியவர் சபாநாயகர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக மக்களவை சபாநாயகர்னு சொல்லி அழைப்பாங்க. அடுத்தாக இவங்க வந்து இவரும் ஒரு எம்பி தான். ஸோ இவரும் ஒரு எம்பி தான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக அப்போது தேர்தல் முடிஞ்சு ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வருது அப்படின்றப்போ அதில் இருக்கக்கூடியவங்க தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சபாநாயகரை அமர வைப்பாங்க. சரி, தேர்ந்தெடுக்கிறது எப்பவும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆளுங்கட்சியோ அவங்களுடைய நபர் தான் சபாநாயகராக இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஓட்டு போட்டு பெரும்பான்மையில் ஆள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ இப்போது ஒரு தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது, எலெக்ஷனுக்கு அப்புறம் வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது. அப்படிப்பட்ட சூழலில் ஏற்கனவே பதவியில் இருந்த சபாநாயகர் புது ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த கட்சி வர்ற வரைக்கும் அவர் தான் சபாநாயகராக இருப்பார். புதிய ஒரு சபாநாயகர் வர்ற வரைக்கும் அவர் தான் சபாநாயகராக இருப்பார். புதிய சபாநாயகரை இவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவருடைய பதவி நீக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த பதவியிலேருந்து போவார். ஏன் அப்படின்னா அந்த சபாநாயகர் பதவின்றது எப்போவுமே காலியானதாக இருக்கக்கூடாது.
நெக்ஸ்ட் இவருடைய அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா சாதாரண மசோதாவான்னு தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்காரு. நெக்ஸ்ட் பண மசோதா அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானிக்கிறதுல இவருடைய முடிவே இறுதியானது. பண மசோதா என்ன, நிதி மசோதானா என்னன்னு சொல்லிட்டு நம்ம மசோதாக்கள் தொடர்பாக சட்டம் தொடர்பாக பார்க்குறப்ப நிறைவேற்றுறதை பார்க்குறப்ப நம்ம பார்த்துடலாம். 1985 கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில், ஸோ அதில் சொல்லப்பட்டிருக்குது 10வது அட்டவணையில் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதில் கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தரை பதவி நீக்கிறதுக்கு அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா சபாநாயகருக்கு தான் இருக்குது. சபாநாயகர் பதவி காலியாக இருந்த போது துணை சபாநாயகர் அவர் இந்த வேலையை பார்த்துப்பார். நெக்ஸ்ட் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரைக்கும் 3 கூட்டத்தொடர் நடக்கும். பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். ஸோ பிப்ரவரியிலேருந்து மே வரைக்கும் நடுவில் ஒரு மாதம் கேப்பு. ஸோ ஜூன் மாதம் விட்டுட்டு ஜூலை முதல் செப்டம்பர் வரை நடுவில் ஒரு மாதம் கேப்பு, அக்டோபர் முடிச்சுட்டு நவம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கேப் விட்டு பிப்ரவரி டு மே, அப்படி ஒரு மாதம் ஒரு மாதம் கேப் விட்டு இதில் வந்து நடக்கும். அடுத்து நாடாளுமன்றத்தின் அதிகாரம் மற்றும் செயல்பாடுகள். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, சட்டம் இயற்றுதல், நிர்வாகம் எல்லாமே இவங்க தான் பண்ணுறாங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் இந்த இது பதவி நீக்கம் இது தொடர்பான விஷயங்களை பண்ணுறாங்க. கேள்வி கேட்கறது, துணை கேள்வி கேட்கறது, தீர்மானம், கண்டனம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மாநிலங்களவை, மாநிலம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நிர்வாகம், இந்தியாவை நிர்வாகம் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் நாடாளுமன்றம் தான். அடுத்து இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர். ஸோ இவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 76. இவர் தான் அரசின் தலைமை வழக்குரைஞர், மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் இவர் தான். அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவர் தான் நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி இவர் தான். இவர் வந்து குடியரசுத் தலைவராக தான் நியமிக்கப்படுவார். உச்சநீதிமன்ற நீதிபதியாகக்கூடிய தகுதியுடைய ஒருத்தரை தான் இந்த பதவியில் நியமிப்பாங்க. அடுத்து நீதித்துறை பார்க்குறப்ப அது என்னென்ன தகுதிகள் அப்படின்றது தெரியும். இவர் ஒரு இந்திய குடிமகன். அது மட்டும் இல்லாமல் இவர் ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தில் 5 ஆண்டு நீதிபதியாக இருந்திருக்கணும், அல்லது உயர்நீதிமன்றத்தில் 10 வருஷம் வழக்குரைஞராக இருந்திருக்கணும். அப்படி இல்லைனா இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா குடியரசுத் தலைவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவர் மிகச்சிறந்த சட்ட நிபுணராக இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேக்டரை வச்சு அவரை வந்து நியமிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இவரை எப்போ வேணாலும் குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் லோக்சபாவில் இருக்கக்கூடிய மக்களவை பதவியிலிருந்து போகிறப்போ, ஸோ அவங்க வந்து ஆட்சி கலைச்சிட்டாங்கனாலோ இல்லை அப்படின்னா அவங்க பதவி முடிஞ்சிருச்சு, அவங்களோட டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற சுச்சுவேஷனில் இவருடைய பதவியும் சேர்ந்தே காலியாகும். அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணலாம்னா தனக்கு பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பதவி விலகல் கடிதம் கொடுத்துட்டு விலகலாம். இவர் மேலே இவருடைய அதிகாரம் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு சொல்கிறப்போ இந்திய அரசாங்கத்திற்கு தேவையான சட்ட உதவிகளை இவர் தான் வழங்குவார். எல்லா ஒரு அறிவுரைகளையும் வழங்குவார், எப்படி சட்ட ரீதியாக செயல்படுறது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தொடர்பான அனைத்து வழக்குகளிலும் இவர் தான் வாதாடுவார். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை இவருக்கு இருக்குது. நாடாளுமன்றத்தோட 2 அவைகள்லையும் இவர் உட்காந்து பேசுறதுக்கு பங்கு கொள்ள முடியும், ஆனால் ஓட்டு போட முடியாது. நெக்ஸ்ட் அடுத்தா பார்த்தோன்னா வந்து நாடாளுமன்ற எம்பி ஒருத்தருடைய அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய சலுகைகள் அனைத்தும் இவருக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோதான் நமக்கு வந்து இதை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா நீதித்துறை அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.